பதினஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய காமனான ப்ராப்ளம் என்னென்னா பிசிஓஎஸ். ஸோ எப்படி வந்து நம்ம பிசிஓஎஸை கண்டுபிடிக்கலாம், அதோட சிம்டம்ஸ் என்ன? பெண்களுக்கு ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து அவங்களோட பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆகிறதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் எடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமும் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது, இல்லை ஓவராலாக ஒரு டுவெல் மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது தடவைக்கும் கம்மியாக தான் பீரியட்ஸ் ஆகுறாங்க, இல்லை எவ்ரி டைம் பீரியட்ஸ் ஆகிறப்ப ரொம்ப ஹெவியான ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா அது பிசிஓடியோட சிம்டமாக இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கே தெரியாமல் வெயிட் அவங்க அதிகமாகிட்டே இருப்பாங்க. மெயினாக வந்து இடுப்பு பகுதியில் அதிகமான வெயிட் போடும். அந்த வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹேர் லாஸ் வந்து நிறையா இருக்கும், ஹேர் தின்னிங்கும் இருக்கும். அப்புறம் தேவையில்லாத இடங்கள், அதாவது ஃபேஸில், சீக்கு, முதுகு பகுதி, தொடைப்பகுதி, இதுலெல்லாம் வந்து எக்ஸசிவான ஹேர் க்ரோத் இருக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப ஆயிலியாகவும் ஆக்னி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கல்யாணம் ஆன பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுல வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பிசிஓடிக்கான காமனான சிம்டம்ஸ். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உடனே அவங்க அவங்களோட கைனகாலஜிஸ்ட்டை அப்ரோச் பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். பிசிஓடியோட எக்ஸாக்ட் காரணம் என்னன்னு தெரியாது. ஆனால் pcod வந்து ஃபெமிலியலாக கூட வரலாம். அதாவது ஒரு பெண்ணோட அம்மாவுக்கோ இல்லை அக்காவுக்கோ பிசிஓ இருக்கிறப்ப அது அவங்களுக்கும் அது வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ப்ரொலாங்டாக ரொம்ப நாளாக அதிகப்படியான ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே இருந்துட்டு இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த கார்டிசால் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து அப்நார்மலாக சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால் அவங்க உடம்புல வந்து இந்த இன்ஃப்ளமேஷன் அதிகமாயிட்டு அதனால கூட pcod வந்து வரும். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸோட லைஃப் ஸ்டைல்ஸ், அதாவது அவங்க சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து ரொம்ப பிளாஸ்டிக்கில் பேக்கேஜ் பண்ண ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து sugary drinks, soda, can juice, process பண்ண மீட்டு, இதெல்லாமே அதிகமாக அவங்க உணவுகளை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால கூட நம்மளுக்கு பிசிஓஎஸ் வர வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் குறைவான தூக்கம் இருக்கிறதுனாலையும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்ஸ், எந்த ஒரு ரெகுலராக டெய்லி ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னாலையும் வந்து pcod வருது. ஸோ நார்மலாக வந்து பெண்களோட ஓவரியில் ரெண்டு வகையான ஹார்மோன்கள் வந்து சுரக்குது. ஈஸ்ட்ரோஜனும் சுரக்கும், மிக குறைவான அளவில் ஆண்ட்ரோஜன் அப்படிங்கிற ஒரு செக்ஸ் ஹார்மோன் சுரக்குது. ஆனால் இந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள், லைஃப் ஸ்டைல்னால என்ன ஆகும்னா அந்த ஹார்மோனோட பேலன்ஸ் வந்து மாறிடும். ஸோ அப்போ அந்த ஆண்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் அதிகப்படியாக சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால அவங்களோட கருமுட்டைகள் வந்து மெச்சூர் ஆகாமல் சின்ன சின்னதாக ஒரு நீர்க்கட்டிகளாகவே அந்த சினைப்பையில் ஃபார்ம் ஆயிரும். ஸோ இதுவும் ஒரு பிசிஓக்கு ஒரு காரணமாக இருக்கும். பிசிஓடியோட விளைவுகள்னு பார்த்தோம்னா ஷார்ட் டேர்ம் complications, அதுக்கப்புறம் லாங் டேர்ம்னு இருக்குது. இப்போ ஷார்ட் டேர்மில் வந்து அடலசன் கேர்ள்ஸுக்கு irregular periods எல்லாம் வரும். இதனால் அவங்க டிப்ரெஷன் போகலாம். அதுக்கப்புறம் இல்லை வந்து இன்ஃபர்டிலிட்டி கொடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா கூட இந்த பிசிஓ இருக்கிறவங்களுக்கு ப்ரெக்னன்சியில் மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. இல்லை ப்ரீடேர்மாகவே டெலிவரி ஆகலாம். அதுக்கப்புறம் ப்ரெக்னன்சியில் வந்து சுகர், ப்ரெஷர் இந்த மாதிரியான தொந்தரவுகள் வர்றதுக்குமே வந்து சான்சஸ் இருக்குது. இதுவே லாங் டேர்ம் complications அப்படின்னு பார்த்தோம்னா இந்த pcod வந்து ஒபேசிட்டி காஸ் பண்ணுது. ஸோ இந்த ஒபேசிட்டி ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து சுகர் வரலாம், அதாவது டயபெட்டிஸ் வரலாம், கொலஸ்ட்ரால் அதிகமாகலாம், பிபியும் அதிகமாகலாம். ரொம்ப ரேராக வந்து இந்த கர்ப்பப்பையோட உள்ள லைனிங் சொல்லுவோம், எண்டோமெட்ரியம், அதில் வந்து கேன்சர் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது.